Audio Jungle.
K V K three astrologer காலை வணக்கம். இப்போ நேற்று மேட்ச்சு ஏழாம் மேட்ச் வந்து சிஎஸ்கேவுக்கும் ஜிடிக்கும் நடந்துச்சு மேட்ச்சு. யார் வின் பண்ணுவா அப்படிங்கன்னு சொல்லியிருந்தேன், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதாவது யார் வின் பண்ணுவா அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிடி ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பதினஞ்சு பேர் சொல்லியிருந்தேன். இதில் வந்து நான் சொன்ன பிளேயர்ஸு நாலு பேர் விளாடல. அதாவது எஸ்கில் அவர் சுமாராகத்தே இருக்குது, பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் வந்தோடனே அவுட் ஆவார், இல்லாட்டினா சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏ ஓமர் சாய் அவரும் அதாவது ட்ரீம் லெவனில் வரல, ஆர் டெவாட்டியா வரல, அதுக்கப்புறம் யூ யாதவ். இவங்க நாலு பேர் பதினஞ்சு பேரில் அந்த நாலு பேரை எடுத்துகிட்டு மிச்சம் எல்லா பேருமே அப்படியே வந்துருந்தாங்க. ட்ரீம் லெவனில் பதினோரு பேர் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நீங்கள் அதை தான் பார்க்கணும், அந்த கிரவுண்டு எப்படி இருக்குது, நம்ம சொல்லக்கூடிய ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் டீம் செட் பண்ணுறதா இருந்தால் மாற்றிக்கிறோம். ட்ரேடிங் பண்ணுறவங்க வந்து சரியாக வராது. ஏன்னா ரிசல்ட் வந்து இப்போ எல்லா மேட்சுமே க்ளோஸாக போய் மாறுது, இல்லைன்னா வேறு மாதிரி ரிசல்ட்டு போகுது, அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. டீமாக போடுறவங்களுக்கு சூப்பர் மேட்ச் நேற்று நல்லா வின் பண்ணியிருக்கலாம், லாஸ் ஆகிருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் இந்த ஒரு நாலு நாலு மேட்சுக்கு உண்டான வீடியோ, அதாவது ஆடியோ வந்து பதிவு பண்ணிட்டேன். வெளியில் போய் பதிவு பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா இங்கே விசேஷம் நடக்கிறதுனால ஒரே ஸ்பீக்கர் சவுண்டு, அதனால் வெளியில் போய் தான் ரெக்கார்டிங் பண்ணிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் மேட்ச் இப்படி போகும்போது அதையும் நம்ம சேர்த்து சொல்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ கொஞ்சம் கேப் கிடச்சி. அப்படி கிடைக்கிற நேரங்களில் ஒரு பத்து டு ப பதினொன்று மணி வரைக்கும் கொஞ்சம் சவுண்ட் இல்லாமல் இருக்கும். அந்த டைமிங்கில் மறுபடியும் அதை கண்டினியூவாக பதிவு பண்ணுற மாதிரி பார்க்குறேன். நான் கொஞ்சம் லேட்டாக தான் வரும் வீடியோ, அன்னன்னைக்கு வீடியோ தான் வரும், பன்னெண்டு மணி கூட ஆகலாம். அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் சில பேர் என்ன சொல்றீங்கன்னா கமெண்டில் போடுறீங்க, நீங்கள் சொன்னது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு. நல்லா கவனித்து வீடியோ பார்த்தவங்க கமெண்ட் யாருமே போட மாட்டாங்க. அப்போ நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கலன்னு அர்த்தம். நேற்று சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் நேற்று நடந்த பூரா நீங்களே ப அதாவது லைவாக மேட்ச் பார்த்துனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கெய்க்வாடுடைய கேப்டன் சியில் வந்து அது மேட்சே நடக்கலை. ஃபுல்லாக வந்து பின்னாடி இருந்து தோனி தான் இயக்குறாரு. அப்படிங்கிறப்ப ரெண்டு பேருக்குமே ஜாதகத்தை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நான் நேற்று பார்த்துட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத. இப்போ தோனிக்கு தான் நம்ம பார்க்கணும். தோனியை தான் கேப்டனாக பார்த்து பண்ணாதான் ரிசல்ட் கரெக்டாக வருது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீ அடுத்த மேட்ச்சு எல்லாம் சிஎஸ்கே அட்டன் பண்ணுற மேட்ச்சு எல்லாம் பார்த்துக்குறோம் தோனியவே கேப்டனாக வச்சு. ஏன்னா நம்ம கேப்டனை வச்சு தான் ரிசல்ட்டு சொல்கிறோம், பிளேயர்ஸும் எடுக்கிறோம். அப்படிங்கிறப்ப நீ அவரை தான் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக வந்துச்சு. நீ அது முடிஞ்சு போச்சு, அதை பேசுகிறது வேலை இல்லை. இப்போ எஸ்ஆர்ஹெச் வெர்சஸ் எம்ஐ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எட்டாவது மேட்ச்சு இருபத்தி ஏழு மூணு இருபத்தி நாலு இன்றைக்கி இரவு ஏழு முப்பது மணிக்கு ஹைதராபாத்தில் நடக்குது. இப்போ நேற்று ஒரு சின்ன கவனக்குறைவு, என்னுடைய கவனக்குறைவு தான். புதன் வந்து என்னென்னா மீனத்துலேருந்து மேஷத்துக்கு வந்துட்டார். அது கொஞ்சம் கவனம் விட்டுட்டேன். அது கொஞ்சம் பெரிய மாற்றத்தை கொண்டாந்து விட்டுருச்சு. பிளேயர்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்தாலும் ரிசல்ட் மாறிடுச்சு. நீ அடுத்து வர்றவங்க வீடியோக்களில் இந்த வீடியோவிலேருந்தே கொஞ்சம் கவனமாக பார்க்குற மாதிரி பார்த்துக்குறோம். இப்போ எஸ்ஆர் அன்றைக்கி என்ன நட்சத்திரம், அன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் போய் நிற்கிறார். அதிபதி ராகு. இப்போ நீங்கள் டீமாக போடுறவங்க இன்றைக்கி எப்படி போடணும் அப்படின்னா ஏழு நாலு, அதாவது எந்த அணி வின் பண்ணுதோ அந்த டீமில் ஏழு பேரும், லாஸ் ஆகிற டீமில் நாலு பேர், இல்லைன்னா எட்டு பேர் எட்டு மூணு அப்படி கூட செட் பண்ணிக்கலாம். லாஸ் ஆகிற டீமில் ஒரு மூணு பேர் நாலு பேர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் போட்டாலே போதுமானது. அப்படி தான் இருக்கும் இன்றைக்கி மேட்ச்சு. இதான் ராகு போய் சூரியனோட சேர்ந்துருக்காரு. சந்திரன் போய் ராகுக்கு ஆறில் போய் மறைஞ்சிட்டார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கிறப்ப பேட்ஸ்மேன்களுக்கு சிறப்பு இல்லை ரெண்டு டீம்லேயுமே. அப்படி தான் பார்க்கணும். நேற்று சொன்ன மாதிரி பேட்ஸ்மேனில் யாராவது ஒருத்தர் பவுலிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எஸ் துபே, சாய் சுதர்சன் அவரை கொண்டு இம்பேக்ட் பிளேயரை போட்டது பெரிய மைனஸ். இம்பேக்ட் பிளேயராக வந்தால் அவருக்கு விளையாடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படியெல்லாம் வேறு நடக்குது. நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் அங்கே அப்படி போயிடும். இம்பேக்ட் பிளேயராக போகும்போது அவருடைய பவர் ஒன்று கூடும், இல்லை குறையும், அப்படி போயிடும். இப்போ இன்றைக்குமே இதில் பார்த்துக்கிறங்க, இன்றைக்கி எஸ்ஆர்ஹெச்லேயும் சரி எம்ஐலேயும் சரி யார் வந்து பேட்ஸ்மேனில் பவுலிங் பண்ணுறாலோ அவங்கள எடுத்துக்கிறலாம், கரெக்டாக எடுத்துக்கிறங்க. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்டட் இருந்தாங்கன்னா அவங்களையும் எடுத்துக்கிறலாம், அதை பார்த்துக்கிறங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் பி கம்மின்ஸ் அவருடைய தலைமையில் M Agarwal, A Sharma, R Tripathi, A Markram, H Klaasen, A Samad, S Ahmed, M Johnson, B Kumar, M Markande, T Natarajan இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. எம்ஐயில் வந்து ஹெச் பாண்டியா அவருடைய தலைமையில் I Kishan, R Sharma, N Dhir, T Brevis, T Verma, T David, G Coetzee, S Mulani, P Chawla, J Bumrah, L Wood இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எம் அகர்வால் எடுத்துக்கலாம், A Mark Markram, H Klaasen, S Ahmed, M Jansen, P Cummins, B Kumar, T Natarajan. எம்ஐயை பொறுத்த வரைக்கும் ஐ கிசான் இவர் வந்து ஒரு முப்பது நிமிஷம் நின்றுக்கிட்டாருன்னா ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் நல்லா பாயிண்ட் எடுப்பார், கொஞ்சம் வேகமாக அடிப்பார், ஸ்கோர் வந்துடும். அதுக்கப்புறம் ஆர் சர்மாவும் என் திரு இவங்க ரெண்டு பேருக்குமே எம்ஐ அதாவது எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் உங்களுக்கு சிறப்பு இல்லை, பெருசாக ஒன்றும் பாயிண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் எடுக்கலை, ஆனால் நீங்கள் டீமாக போடுறவங்க எடுத்துருங்க. ஒரு ஒன்று டீம் ரெண்டு டீமு போடுறவங்கலாம் எடுத்துக்கிறங்க, அது உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் T Brevis, T Verma, T David, G Coetzee, இவ்வளோதான். இப்போ இதிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது எந்த அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணிடும். எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எம்ஐ வின் பண்ணிடும். அப்போ வந்து எஸ்ஆர்ஹெச்சில் வந்து அதிகமான பிளேயர்ஸும் எம்ஐயில் வந்து அஞ்சு பிளேயர் தான் கொடுத்துருக்கேன். அப்போ பதிமூணு பேர், எஸ்ஆர்ஹெச்சில் எட்டு பேர், எம்ஐயில் அஞ்சு பேர், பதிமூணு பேர் தான் கொடுத்துருக்கேன். இப்படி தான் வரும் டீம் இன்னைக்கு. இப்போ யார் வின் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இப்போ எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி எஸ்ஆர்ஹெச் ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்கும்னு பார்ப்போம். ஐ கிசான் வந்து சிறப்பாக விளாடுவார். எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஐ கிசான் அவர் சிறப்பாக விளாடுவார். ரோஹித் சர்மா அவர் ஓரளவுக்கு விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படின்னா ரன்னு அல்லது பாயிண்ட் அந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் டி வர்மா, ஹெச் பாண்டியா ஓரளவுக்கு ஒரு விக்கெட்டு ஒரு பாயிண்ட், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாயிண்ட் வரும். ஆனால் எம்ஐ ஃபீல்டிங் பண்ணால் நான் ஹெச் பாண்டியா எடுக்கலை, நீங்கள் வேணால் எப்படின்னு பார்த்து எடுத்துங்க. பேட்டிங் பண்ணால் எடுத்துருக்கேன் ஜி கோட்ஸே, அதுக்கப்புறம் P Chawla, J boom Bumrah, L Wood இதில் எடுத்துக்கலாம். எஸ்ஆர்ஹெச் சைடு வந்து A Sharma, H Klaasen, M Jansen, B Kumar, அவ்வளோதான். இவ்வளோ பேர் தான் சொல்லியிருக்கேன். அப்போ இதுலேயுமே நாலு பேர் தான் டி நடராஜன் அவர் எடுத்துக்கலாம். இதில் அஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். எஸ்ஆர்ஹெச்சில் அஞ்சு பேர், எம்ஐயில் எட்டு பேர், பதிமூணு பேர் சொல்லியிருக்கேன். இப்போ எந்த அணி வின் பண்ணணும்னு சொல்லியாச்சு. இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நேற்று சொல்லியிருந்த பெஸ்ட்டு பிளேயர்ஸு ஆர் ரவீந்திரா அவர், அதுக்கப்புறம் ஏ ஓமர்சி அவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆர் ரவீந்திரா மட்டும் வந்துட்டார், நல்ல பாயிண்டில் வந்துட்டார். ஆர் கெய்க்வாடு அவர் விளாண்டா நல்லா விளாடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மேட்சை பார்த்த பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ஏ மார்க்ரம், ஹெச் கிளாசன் இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி எம் ஜென்சன் ஆல்ரவுண்டரில் ரெண்டு பேருக்கும் விக்கெட் கீப்பரில் ஒருத்தருக்கும் நல்லா இருக்குது. எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இல்லையும் சரி, இல்லை செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி எம்ஐயை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் ஐ கிசான் அவருக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் டி ப்ரீவிஸ் அவருக்கும், அப்புறம் ஜி கோட்ஸே பவுலர் அவங்க அவங்க இவங்க மூணு பேருக்கும். அப்போ இந்த எம்ஐயில் மூணு பேர் சொல்லியிருக்கேன், எஸ்ஆர்ஹெச்சில் மூணு பேர் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு பேருக்குள்ள தான் நீங்கள் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் வருவாங்க. கேப்டன் வச்சு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதில் பவுலர் அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தர் யாரோ ஒரு பவுலர், அதாவது எந்த அணி வின் பண்ணுதோ அந்த அணியிலுடைய பவுலர் வந்து நாலு ப்ளஸ் விக்கெட் போடுற மாதிரி இருக்குது. இப்போ பவுலர் ரெண்டு டீம்லேயும் பவுலர் சொல்லிட்டேன். நீங்கள் தான் அதை செட் பண்ணி பார்த்துக்கணும். ஸ்டேடியத்தை பார்த்துக்கிறங்க, க்ரௌண்டை பார்த்துக்கிறங்க, பிளேயர்ஸை பார்த்துக்கிறங்க. ஒருத்தர் நாலு ப்ளஸ் விக்கெட் போட போகிறார் பவுலரில், அவருக்கு அந்த வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. அது யாருன்னு நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கிறோன்னு. அடுத்த வீடியோ நாளைக்கு பத்து பதினொரு மணிக்கெல்லாம் வந்துடும். ஃபாலோ பண்ணிக்கிறங்க. Thank you.